Welcome to Kannadi, powered by Arasan soaps மற்றும் ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை. சமூக வலைதளங்கள் தான் இன்னைக்கு வெகுஜன மீடியாவா இருக்கு. பேசிக்கலாம், பாடிக்கலாம், ஆடிக்கலாம். தனி மனிதனோட உணர்வுகளை வெளிப்படுத்துறதுக்கு இங்க நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா தனி மனுஷனோட உணர்வுகள் எப்பவுமே ஒரே மாதிரி இருக்கும்னு சொல்ல முடியாது. சில நேரம் அது ஆபத்தா கூட மாறலாம். டிக்டாக் சமூக வலைத்தளத்துல எக்கச்சக்க வீடியோஸ் வெளியிட்ட ராஜேஸ்வரிக்கும் அது அப்படிதான் இருந்தது.
தனியான ஓட்டு வீடு கிராமத்தின் பழைய அழகோடு இருந்தது. இந்த வீட்டுக்குள் நடந்த மர்மம் அந்த தெருக்காரர்களை ஒருவித அச்சத்தில் ஆழ்த்தியிருக்கிறது. சில நாட்களுக்கு முன் இந்த வீட்டின் முன்பு காவல்துறையினர் குவிந்து நின்றனர். அப்போதும் யாருமே வெளிவரவில்லை. பண்ருட்டி அன்வர் ஷா நகரில் இருக்கிறது இந்த அமைதியான தெரு. இந்த தெருவிற்கு 4 மாதங்களுக்கு முன்பு குடி வந்திருக்கின்றனர் நெய்வேலியை சேர்ந்த குமரவேலும் ராஜேஸ்வரியும். 7 வயதில் ஒரு பெண் குழந்தை, 4 வயதில் ஒரு ஆண் குழந்தை என அளவான குடும்பம். தெருவிற்கு குடி வந்து 5 மாதங்களாகியும் அவர்களை பற்றி யாருக்கும் தெரியவில்லை. மர்மமாகவே இருந்திருக்கிறது அவர்களின் வாழ்க்கை. அந்த தெருவில் இருப்பவர்களுக்கு ராஜேஸ்வரியை பற்றி தெரியாமல் இருந்திருக்கலாம். ஆனால் தமிழ்நாட்டில் நிறைய பேருக்கு ராஜேஸ்வரி மிக பிரபலம். டிக்டாக்கின் சூப்பர் ஸ்டார் மாதிரி இருந்திருக்கிறார் ராஜேஸ்வரி. டிக்டாக்கில் ஏதோ பொழுதுபோக்காக நடித்துக் கொண்டிருந்தவர் அல்ல ராஜேஸ்வரி. அதை ஒரு முழுநேர தொழில் போல செய்து வந்திருக்கிறார். அவரின் டிக்டாக் பக்கத்திற்கு சென்று பார்த்தால் பார்ப்பவர்களே அசந்து போவார்கள். அந்த அளவுக்கு வீடியோக்களால் நிறைந்து கிடக்கிறது. வீட்டில் நல்ல விஷயம் நடந்தாலும் சரி, துக்கம் நடந்தாலும் சரி, ஒவ்வொரு செயலையும் டிக்டாக்கில் பதிவு செய்து வைத்திருக்கிறார். நிறைய இடங்களுக்கு செல்வது, அந்த இடங்களிலெல்லாம் டிக்டாக் எடுப்பது, இதுவே ராஜேஸ்வரியின் பொழுதுபோக்கு, வேலை எல்லாமே.
அவங்க புள்ளிலையும் நினைக்கல, லைஃபும் நினைக்கல, கணவரை நினைக்கல, குழந்தைங்கள நினைக்கல சார். நம்ம ஜாலியாக இருக்கணும், நம்ம ஜாலியாக போகணும், ஜாலியாக வரணும், ஹோட்டலில் திங்கணும், மேக்கப் போட்டுக்கணும், அதான் சார்.
வசிப்பது சிறிய ஓட்டு வீடு, அதுவும் வாடகை வீடு. கணவருக்கு டிரைவர் வேலை, அதில் கிடைக்கும் சொற்ப வருமானம், இதுதான் ராஜேஸ்வரியின் வாழ்க்கை. 7 வயது தாண்டிய மகளை இன்னும் பள்ளிக்கு கூட அனுப்பவில்லை. வீட்டிலேயேதான் வைத்திருக்கிறார். ஆனால் அது பற்றி ஏதும் கவலைப்பட்டவர் அல்ல ராஜேஸ்வரி. மகிழ்ச்சியாய் ஆடிக்கொண்டிருந்திருக்கிறார் டிக்டாக்கில்.
இங்கே எங்கள் அம்மா இட்டு போய் குழந்தைய பள்ளிக்கூடத்தில் இட்டு போய் கண்ணன் ஸ்கூலில் விட்டுட்டு, நான் ஃபீஸ் கட்டுறேன், அவங்கள யாருமே கேட்க வேணாம்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய விட்டுட்டு வந்து 2 நாள் ஸ்கூலுக்கு போச்சு. 3ஆம் நாள் அவன் தம்பிக்காரன் வந்து இட்டு போயிட்டான்.
சரி, கூட்டு போனாங்களா? அவங்க படிக்க வச்சாங்களா?
அவங்க படிக்க வைக்கல.
ஏன்?
அது ஏன் அப்படி எனக்கா தெரியும்?
ஆ.
அங்கே நான் போய் கேட்க முடியும்?
ஆ.
அவங்க முகம் சட்டம் பேசும்.
ஆ. ஆ.
இங்கே உனக்கு என்ன நான் படிக்க வச்சேன், வெறும் வைக்காட்டி போனால் போகிறேன்னு உனக்கு என்னங்கும்.
குடும்பமே அவரை திட்டித் தீர்த்தது. ஆனால் அது பற்றி அவர் வருந்தியதே இல்லை.
ராஜேஸ்வரி டிக்டாக்கில் நடிப்பதை உறவுக்காரர்கள் எச்சரித்தாலும் குமரவேல் மனைவியை எதிர்க்கவே இல்லை. அவரும் மனைவியுடன் சேர்ந்து டிக்டாக்கில் நடித்துக் கொண்டுதான் இருந்திருக்கிறார். ஆபாசமான பாடலுக்கு குமரவேலும் பிற பெண்களும் ஆடும் டிக்டாக் வீடியோவை ராஜேஸ்வரி தான் எடுத்திருக்கிறார். எல்லோரின் எதிர்ப்பையும் மீறி தினமும் 4-5 வீடியோக்களில் நடித்துக் கொண்டிருந்திருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் கடந்த 17ஆம் தேதி அதிகாலை இவர்களின் வீட்டின் வாசல் வழியே ரத்தம் வடிந்து கொண்டிருந்திருக்கிறது. ஏற்கனவே மர்மமாக இருந்த வீட்டு வாசலில் ரத்தம் வடிவதை பார்த்தவர்கள் அதிர்ந்து போயிருக்கின்றனர். காவல்துறையினர் வந்து வீட்டுக்குள் சென்று பார்த்தபோதுதான் அந்த பயங்கரம் வெளிவந்திருக்கிறது. வீட்டிற்குள் மிக கொடூரமான முறையில் இறந்து கிடந்தார் ராஜேஸ்வரி.
என் வீட்டுக்கு தலை புள்ளாம்மா, என் புள்ள 22 வயசு தாம்மா ஆகுது, இன்னும் வாழற வயசுமா என் பொண்ணுக்கு. நான் எடுத்திருந்தா என் உயிர் போயிருந்தா கூட பரவாயில்லம்மா, என் பொண்ணு இன்னும் வாழணும். அந்த புள்ளையில பாரு ஐயா, அந்த ரெண்டு புள்ள ஐயா ராய்க்கெல்லாம் தூங்க மாட்டுது ஐயா. அவன் அம்மா மேலே இப்படியே தான் கை போட்டு படுத்துருக்கும். அம்மா எங்க ஆயா, அம்மா எங்க ஆயா, அம்மா எங்க, இந்த வரியப்பா வரியப்பா இப்படியே போட்டுருந்தான் ஐயா ராய்க்கெல்லாம். இப்போ கூட எங்க ஐயா போட்டா கூட ஐயா, அம்மா போட்டா அம்மா போட்டா கூடன்னு கேட்குது ஐயா. ஆண் கூட அழுவ முடியலையே, நான் மறைஞ்சி மறைஞ்சி போய் அழுகுறேன் ஐயா. நான் மறைஞ்சி என் பேர புள்ள பார்க்கணுன்னு நான் மறைஞ்சி மறைஞ்சி கண்ணை தொடச்சி, என்ன ஐயா ஏன் அழுகுற, என்ன ஐயா அழுகுறேன்னு கேட்குறானே. நான் ஆணு கூட என் பிள்ளைக்கு நான் அழுவ முடியலையே.
டிக்டாக்கில் எப்போதும் சிரித்த முகத்துடன் இருந்தவரின் முகத்தை மோசமாக சிதைத்திருந்தனர். மிகப்பெரிய ஆட்டு உரலை தூக்கிக் கொண்டு வந்து தலையில் போட்டிருந்தனர். படுக்கையிலேயே இறந்து போயிருந்தார் ராஜேஸ்வரி. ராஜேஸ்வரியின் கொலை சம்பந்தமாக அவர் கணவர் குமரவேலை கைது செய்தனர் காவல்துறையினர்.
அந்த சாவுக்கு அவங்கிட்ட அவன் கூட அந்த பொண்ணு கூட வேற ஒருத்தவன் இருக்கக்குள்ள இவனே பார்த்துட்டு சண்டை போட்டு இவன் வந்துட்டான். அந்த பொண்ணு சாவுக்கு இதில் ஏதோ மர்மம் இருக்குது, இவன் கொல்லலை.
மனைவி மேல் அதீத காதல் வைத்திருந்தவர் குமரவேல். அவ்வளவு பாசம் வைத்திருந்தவர் எப்படி மனைவியை கொலை செய்வார் என்று கேட்கின்றனர் குமரவேல் உறவினர்கள். அவர்கள் கேட்பது நியாயம் என்பது போல்தான் இருந்திருக்கிறது குமரவேலின் கடந்த காலங்கள்.
அண்ணாமலை கம்பெனி அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் தான் நான் வேலைக்கு போனேன். அங்கே போய் 13-14 வயசு தான் இருக்கும். மஞ்சள் தண்ணியே சுற்றலை என் பொண்ணுக்கு. நான் வானா அவங்க குடும்பக்கும் நம்ம குடும்பக்கும் செட் ஆகாதுன்னு சொன்னேன். அண்ணாமலை வீட்லேயும் சொன்னாங்க.
இவன் அந்த பொண்ணுக்கிட்ட பேசக்கூடாது கொல்லக்கூடாதுன்னு அந்த பொண்ணு வந்து நான் என்னை தான் நீ கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லி நாங்கள் விட மாட்டோம்னு நினச்சதோ அது என்னவோ அது எங்களுக்கு தெரியாது. அவன் வந்து கொக்கு மருந்து சாப்பிட்டான். கொக்கு மருந்து சாப்பிட்டு எங்கள் வீட்டில் வந்து ஏக்கா நான் மருந்து குடிச்சிட்டேன் என்னை காமத்து பண்ணோன்னா அவன் ஓனாட்டு கட்டி பிடிச்சின்னு எங்கள் வீட்டுக்காரரை கூப்பிட்டு இவனை ஹாஸ்பிட்டலுக்கு இட்டு போனான். இட்டு போய் வந்து ஏன்டி இது மாரி பண்ணேன்னு கேட்டோம். அவனை தான் நான் கட்டிப்பேன்னு சொன்னான். சரி நீ கட்டிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் பத்திரிக்கை அடித்து கல்யாணம் பண்ணிக்கணும் ரெடி பண்ணோம்.
15 வயது சின்ன பெண்ணாக இருந்த ராஜேஸ்வரியின் காதலுக்காக தற்கொலைக்கு முயன்றிருக்கிறார் குமரவேல். ஆனாலும் குமரவேலின் குடும்பம் அவரின் காதலுக்கு சம்மதிக்கவில்லை. அவருக்கு வேறு பெண் பார்த்து திருமணத்திற்கு பரிசும் போட்டிருக்கிறார்கள்.
கல்யாணம் 4 நாளுங்க என்ன செஞ்சா அந்த பொண்ணுக்கு கொடுத்த வண்டியை எடுத்துக்கின்னு ஒரு பொண்ணு செயின் போட்டாங்க பாக்கு மாத்துறதுக்கு. அதை எடுத்துக்கின்னு அவன் ஓயிட்டான். நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு தேடி பார்த்தோம்.
பெரிய பிரச்சனை பண்ணாங்க. அப்போ கூட இவங்க கூட ஓடி போச்சு கல்யாணம் பண்ணிக்கின்னு. திருப்பி தந்து அந்த அறிவுன்ற வீட்டில் பஞ்சாயத்து வச்சு என் பொண்ணை பிரித்து விட்டாங்க. நான் பிரிக்க முடியாது, 20 நாளாக அவங்க கூட வாழ்ந்த பிறகு நான் பிரிக்க மாட்டேன், செத்தாலும் வாழ்ந்தாலும் அவங்க கூட தான் வாழணும்னு சொல்லி விட்டுட்டேன். அவங்க வீட்டில் சேர்க்க மாட்டேன்னாங்க. திருப்பி நான் ஆகிட்டாந்து கல்யாணம் பண்ணி வச்சு என் வீட்லேயே தான் இருந்தது.
இரண்டு குடும்பங்களுக்கும் ஆரம்பத்திலிருந்தே ஒத்துப்போகவில்லை. மோதிக்கொண்டே இருந்திருக்கிறார்கள். ராஜேஸ்வரியின் குடும்பம் சிறியது, குமரவேலின் குடும்பம் பெரியது. குமரவேலுக்கு பூர்வீகமே காடாம்புலியூர்தான். ஆனால் ராஜேஸ்வரியின் குடும்பம் அப்படி இல்லை. பல ஊர்களில் வாடகைக்கு இருந்திருக்கின்றனர். இப்படி முரண்பட்ட குடும்பங்களில் பிறந்த இருவரும் ஆரம்பத்தில் சந்தோஷமாகவே வாழ்ந்திருக்கின்றனர்.
அப்புறம் ஒரு புள்ள குட்டி ஆச்சு. சரி என்ன பண்ணுறதுன்னா அவங்க அம்மா மனுஷி கேட்காத போய் பார்த்துக்கின்னு கொண்டுக்கின்னு இருந்தது. அப்புறம் கொஞ்சம் இடம் இருந்தது, அதில் வந்து வீடு கட்டிக்கின்னு இருந்தாங்க. அவங்க அம்மா தான் காசு கொடுத்தாங்க. அவங்க அம்மானாக்கா மாப்பிள்ளை அம்மா கொடுத்தாங்க காசு. ஓலை வீட்டில் இருந்தாங்க. பள்ளம் பள்ளமாக இருக்கும், சிமிட்டி போட்ட தரை தான். அதில் துணி மூட்டையை கட்டி அது மேலே உக்காந்தா மழை சொட்டும் கீழே. அதில் உக்காந்துக்கின்னு பள்ளம் நோண்டி வச்சுருந்தா அதில் தண்ணி மொண்டு ஊற்றினான். நெல்ல மேலே குடும்பம் பண்ணான்.
கூரை வீட்டில் இருந்தாங்க. அப்புறம் என்ன செஞ்சேன், ஒரு 5 லட்ச ரூபா ஆச்சு ஊடை கட்டணும். ஊடை கடைகள்லாம் போட்டு மெத்த கட்டலான்னு பார்த்தேன். அப்போ வசதி இல்லை, சீட்டு போட்ட ஊடா. அப்போ ஒரு 5 லட்ச ரூபா போட்டு 5 லட்ச ரூபா போட்டு ஊடை கட்டி விட்டேன். வீடு கட்டினோடனே சாமான் சட்டு இல்லைன்னுச்சு. அப்போ ஒரு 3 லட்ச ரூபா போட்டு ஃப்ரிட்ஜு கிரிட்ஜு எல்லாம் கட்டிலு பீரோ எல்லாம் வாங்கி வச்சேன்.
ஓலை குடிசையில் எளிமையான வாழ்க்கை வாழ்ந்து வந்த ராஜேஸ்வரிக்கும் குமரவேல் குடும்பத்திற்கும் ஒத்துப்போகவில்லை. அடிக்கடி சண்டை நிகழ்ந்திருக்கிறது. இந்த சண்டையை தடுக்க ஏதுமற்று இருந்திருக்கிறார் குமரவேல். குடும்பத்தில் யார் எதிர்த்தாலும் மனைவியின் பக்கமே நின்றிருக்கிறார். ராஜேஸ்வரியின் மேல் குமரவேல் நம்பிக்கை கொண்டிருந்தாலும் அவரின் குடும்பத்தினர் ராஜேஸ்வரியை நம்பவில்லை. அவரை சந்தேகப்பட ஆரம்பித்திருக்கின்றனர்.
தினம் 2 பேர் 3 பேர் வருவாங்க, உள்ளே போவாங்க, பேசியிருப்பாங்க. அதை ஏன் யார் என்ன ஊருன்னு கேட்டாக்கா அது எங்கள் அத்தை மாமன் மாமன்னு சண்டை ஒரு கோவமாக பேசும்.
என் பிள்ளைக்கு அவங்களுக்கு இஷ்டமே இல்லை ஐயா, வாழ இஷ்டமே இல்லை. பணம் மட்டும் வாங்கிக்குவாங்க, என்கிட்ட பிடுங்கி இதெல்லாம் வேணும்னு வாங்கிக்குவாங்க. என் புள்ள வாழறதுக்கு அவங்களுக்கு பிடிக்கல.
ராஜேஸ்வரி தப்பானவர் என்று குமரவேல் குடும்பமும், குமரவேல் குடும்பத்தினர் தப்பானவர் என்று ராஜேஸ்வரி அம்மாவும் மாறி மாறி சண்டை போட்டிருக்கின்றனர். விவரமறியா வயதில் திருமணம் செய்து கொண்ட அந்த இரண்டு பேரும் இந்த சண்டையில் சிக்கித் தவித்திருக்கின்றனர். இரண்டு குழந்தையை பெற்றிருக்கின்றனர். ஆனால் சண்டை ஓய்ந்த பாடில்லை. சண்டை ஒரு பக்கம் நடந்தாலும் மகளுக்காக, அவர் வாழ்க்கைக்காக பணத்தை கொட்டி கொட்டி கொடுத்திருக்கிறார் சுசீலா.
கூலிக்கு வேலைக்கு போகிறாம்மா, கார் வாங்கி கொடுன்னு செகண்டில் வாங்கி கொடுத்தேன். 2 லட்ச ரூபாய்க்கு அந்த காரை வாங்கி கொடுத்தேன். அப்படி இப்படின்னு அது ஒரு மூஞ்சில் 3 லட்ச ரூபா அது இது இது ரொட்டு ரோசுக்குன்னு.
3 பெண் பிள்ளைகள் இருந்தாலும் முதல் பிள்ளைக்கே பணத்தை கொடுத்து கொண்டே இருந்திருக்கிறார் சுசீலா. ஆனாலும் அவர்கள் நிம்மதியாக வாழவில்லை. காடாம்புலியூரிலிருந்து அம்மா வீட்டிற்கே வந்திருக்கிறார். அவர் பின்னாலேயே சென்றிருக்கிறார் குமரவேல்.
மனைவியின் மேல் அளவு கடந்த காதலிலேயே இருந்திருக்கிறார். சொந்த ஊரை விட்டு, குடும்பத்தை விட்டு மனைவி வீட்டிலேயே வாழ ஆரம்பித்திருக்கிறார்.
நான் ஏன் நான் போகிறேன், நீ இங்கே இருடா அப்படின்னு கேட்டதுக்கு, நீ உன் வாயை முடிக்கிட்டு இங்கே இரு, நான் என் பொண்டாட்டி கூட தான் போவேம்மா, நீ ஒஞ்சாலே தான் எங்களுக்கு பிரச்சனை வருதுன்னு என் மருமக சொல்லிட்டு அவன் இட்டுக்குன்னு கிளம்பிடும். எங்கேயாச்சும் போனாங்கன்னா பிள்ளைய கொண்டாந்து என்கிட்ட ஒப்படைச்சிட்டு போவாங்க. 4 நாளைக்கு 10 நாளைக்கு வர மாட்டாங்க. அப்புறம் வந்து தான் பிள்ளைய இட்டுன்னு போவாங்க.
காடாம்புலியூரிலிருந்து அம்மா வீட்டிற்கு வந்த பின் முற்றிலும் மாறத் தொடங்கியிருக்கிறார் ராஜேஸ்வரி. அம்மா வீட்டில்தான் அவர் டிக்டாக்கில் நடிக்கத் தொடங்கியிருக்கிறார்.
சமூக வலைத்தளங்களை தவறாக பயன்படுத்துறவங்களை கண்காணிக்கிறதுக்கு தனியாக ஒரு குழு இப்போ அமைக்கப்பட்டிருக்கு. பொதுவாக தனிநபர் சுதந்திரத்துக்கு ஒரு சுய கட்டுப்பாட்டு தேவை. இல்லைன்னா பிரச்சனைகள் வந்துக்கிட்டே தான் இருக்கும்.
ஆரம்பத்தில் கொஞ்சம் சொல்லி பார்த்த குமரவேலுவால் ராஜேஸ்வரியின் ஆட்டத்தை முற்றிலும் தடுக்க முடியவில்லை. சுதந்திரமாக ஆடி பாடியிருக்கிறார் ராஜேஸ்வரி. ராஜேஸ்வரி சந்தோஷமாக இருக்க மாமனார் வீட்டில் ஒரு அடிமை போல் வாழ்ந்திருக்கிறார் குமரவேல்.
இவ்வளோ தூரம் அவங்க போறாங்க வராங்க, பையன் கேட்க மாட்டாப்டியா?
கேட்டிருப்பான், நீ வேணா இரு, இல்லைன்னா ஓடிப்போ அப்படின்ட்டு. இவன் அதை நம்பி தானே போனான், பார்க்க மாத்தானே பொண்ணை விட்டுட்டு. நான் எப்படி கொஞ்சம் விட்டு வருவேன், நான் உன் கூடயே தான் இருப்பேன்னு துணி துவைச்சி போட்டிருக்கான், சாமான் விளக்கியிருக்கான், தண்ணி பிடிச்சிருக்கான், வீடு வாசல் பெருக்கியிருக்கான், எல்லா வேலையும் அதுக்கு அடிமையாக செஞ்சு கொடுத்துன்னு தான் உட்காந்துருந்தான். நான் என் கண்ணால் இப்படி பார்த்தேன், அந்த தண்ணி பிடிச்சின்னு என்னை பார்த்துட்டு அழுவானான். யார் அவனை அழுவுறானா, அதுதான் ரொம்ப கஷ்டமாக வேலை வாங்குறாங்கன்னா, நீனே தானே வந்த இட்டுக்குன்னு நீனே அனுப்பி வச்சு வேண்டி சொல்லிட்டு நான் வீட்டுக்கு நான் வந்துட்டேன்.
மகனின் கஷ்டம் அறிந்து அடிக்கடி சென்று வீட்டுக்கு அழைத்திருக்கிறார் குமரவேலின் அம்மா. ஆனால் அவர் மனைவியை விட்டு வரவே இல்லை. சரியாக வேலைக்கும் செல்லாமல் இருந்திருக்கிறார். கூலி வேலைக்கு சென்ற சிவகங்கா மகனுக்கு அடிக்கடி பணமும் அரிசியும் கொடுத்து உதவியிருக்கிறார்.
அவங்க அம்மா பாவம் சரி கம்பெனியில் கொட்டை உடச்சி கஷ்டப்பட்டு அதுக்கே வந்து அதுக்கு ஒரு பொண்ணு 2 பையன், பெரிய பையனுக்கும் அந்த பொண்ணுக்கெல்லாம் எதுவும் தராது, இந்த சின்ன பையனுக்கே தான் கொடுத்து அழிஞ்சுது.
மாமனார் வீட்டில் வாழ்ந்த குமரவேலுக்கும் அவர் மனைவிக்கும் அடிக்கடி சண்டை நடக்க ஆரம்பித்திருக்கிறது. இதனால் ராஜேஸ்வரியை பிரிந்து காடாம்புலியூருக்கு வந்திருக்கிறார் குமரவேல்.
அவள் குடுத்தனம் பண்ணுறதுக்கு ராக்கியானவளே கிடையாது, மோசமான கேரக்டர். ஆனால் பொம்னாட்டியாக பிறந்து அது மாதிரி இருக்கவே இல்லை. இன்னும் கேட்க போனாக்கா அவள் வந்து நிர்மாணமான நின்று யாருக்கா போட்டா பிடிச்சி எனக்கு ரேட்டு பேசினாலும் அது யாரெல்லாம் தெரியாது, ஆனால் பக்கத்தில் இருக்கிறவங்க சொன்னாங்க, அதான் எனக்கு தெரியும்.
மனைவியின் மீது அளவு கடந்த காதல் வைத்திருந்த குமரவேலுக்கு அவர் மீது வெறுப்பு வந்திருக்கிறது. தவறான வாழ்க்கைக்குள் செல்லத் தொடங்கியிருக்கிறார். காடாம்புலியூரிலிருந்த திருநங்கை ஒருவருடன் பழகியிருக்கிறார். சில பிரச்சனை காரணமாக அந்த திருநங்கை தற்கொலை செய்து கொள்ள பெரும் பிரச்சனையில் மாட்டியிருக்கிறார் குமரவேல். ராஜேஸ்வரி வீட்டில் வாங்கிக் கொடுத்த காரை விற்று பணம் கொடுத்து பிரச்சனையை சமாளித்திருக்கிறார்.
இதன்பின் குமரவேலை முற்றிலும் வெறுத்திருக்கிறார் ராஜேஸ்வரி.
எனக்கு அசிங்கமாக இருக்குது, நான் போய் வாழ மாட்டேன்னு எடுத்து அப்புறம் இங்கே கூட்டாந்து வச்சு அவர் வந்து முத்தாண்டிக்கு அந்த வக்கீல் அதை வச்சு அந்த வக்கீலை வச்சு கமிஷன் நான் இது வரைக்கும் நான் போய் மனு கொடுத்துட்டு வந்தேன். என் பொண்ணு வாழாது, அவன் போயிட்டுமே அந்த பொண்ணே தற்கொலை பண்ணிக்கிச்சு, அந்த பாவம் எங்களுக்கு வேணாம். சாவடிச்ச அப்புறம் என் புள்ள என்னைக்கா இருந்தாலும் அவன் சாவடிச்சிருவான், என் பொண்ணை நான் வாழ வைக்க மாட்டேன்னு சொன்னேன் ஐயா. என் பொண்ணு வேணான்னு சொல்லிட்டாயா.
அந்த பொண்ணு உன் கூட வாழறதுக்கு விருப்பம் இல்லைன்னு அதையும் சொல்லிச்சு. அப்போ எதுக்கு நாங்களும் கேட்க போனோம்? அப்போ நீ வந்து வேற எவங்கடா சுற்றுறதுக்கு கட்டணம் ஒன்றை நம்பி முடியாந்தல்ல, அவங்க கூட வாழறதுக்கு உனக்கு விருப்பம் இல்லை தானே வேற ஒருத்தவங்க கூட நீ போறியா அப்படி நாங்கள் கேட்டோம். அப்படியும் சொல்லிடு அப்படின்னு சொன்னதுக்கு அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் இல்லைன்ட்டு இப்போ அந்த பொண்ணு தப்பாக பழகிறதுனால தானே ஆம்பளை விட்டு ஏட்ட போகணும்னு அது நினச்சிது.
இரண்டு குடும்பமும் மாறி மாறி ஒருவர் மாற்றி ஒருவர் திட்டிக் கொண்டாலும் குமரவேல் அப்படி இல்லை. மனைவியை நேசித்துக் கொண்டே இருந்திருக்கிறார். ஆனால் விவாகரத்தில் உறுதியாக இருந்திருக்கிறார்கள் ராஜேஸ்வரி குடும்பத்தினர். குமரவேலோ அதற்கு சம்மதிக்கவே இல்லை. மனைவியோடு வாழவே விரும்பியிருக்கிறார்.
காடாம்பூரே டாடாசி வச்சுன்னு வந்தாங்க என் வீட்டுக்கு. செத்துருவோன்னு சொல்கிறான், அந்த ஒரு ஐட்டம் மன்னிச்சு வாழ விடுங்க வாழ விடுங்கன்னு கெஞ்சினாங்க, அழுதாங்க, காலை பிடிச்சி கெஞ்சினாங்க, என் பொண்ணை கெஞ்சினாங்க. இந்த ஒரு ஐட்டம் வந்து இரும்மா, உனக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் நான் கேட்குறேம்மா, இந்த ஒரு ஐட்டம் வாழுமா, ஒரு ஐட்டம் வாழுமானாங்க. இது என்ன சொல்லிச்சு, அவன் என்னால் உயிரை விட வேணாம், 5 மாதம் நான் இருந்து பார்க்குறேன், நல்லா இல்லைன்னா நான் எங்கள் அம்மா கூட வந்துருன்னு சொல்லிச்சு ஐயா. அவங்க மாமியார்லாம் போய் கூட பார்த்து எவ்வளோ அட்வான்ஸ் கொடுத்தாங்கன்னு தெரியும், சாமான்லாம் வாரிக்கின்னு போனாங்க.
5 மாத கெடு விதித்துவிட்டு பன்ருட்டிக்கு தனி குடித்தனம் போயிருக்கிறார் ராஜேஸ்வரி. இப்படி அங்கும் இங்குமாய் குடும்பம் அலைந்ததில் பிள்ளைகள் படிக்காமலேயே இருந்திருக்கிறார்கள். இதற்கிடையே குமரவேலே கஞ்சா திருட்டு வழக்குகளில் கைது செய்திருக்கிறது காவல்துறை. அப்போதும் பெரும் பணம் செலவழித்து ஜாமீனில் எடுத்ததாக சொல்கிறார் சுசீலா. ஆனால் அந்த வழக்கே சுசீலாவின் மகன் செய்த குற்றங்களினால் குமரவேல் மாட்டிக்கொண்டதாக சொல்கின்றனர் குமரவேலின் உறவினர்கள். வீட்டில் இவ்வளவு பிரச்சனைகள் நடந்து கொண்டிருந்த போதுதான் டிக்டாக்கில் தீவிரமாக இருந்திருக்கிறார் ராஜேஸ்வரி. அவரின் ஆட்டம் இந்த காலகட்டத்தில்தான் அதிகமாக இருந்திருக்கிறது.
எந்த குடும்பம் சார் டிக்டாக் ஆடும்? பண்ருட்டிலேருந்து கிளம்பி வேலைக்கு வராங்க 6 மணிக்கு. புள்ளியோ பொண்டாட்டி புருஷன் புள்ளியில் வளர்க்கறதுக்கு கஷ்டப்படுறதுக்கு தானே கொட்டை உடைக்கிறாங்க, பயிர் உரிக்கிறாங்க. எந்த குடும்பத்தில் எந்த ஒரு குடுத்தனம் பண்ணுற ஒரு நல்ல குடும்பத்து பொண்ணு ஒரு டான்ஸ் ஆடும், ஒருத்தவங்க கூட ஒரு மடியில் ஓடி படுக்கும், எல்லாம் பண்ணும், 2 புள்ளியில வச்சுக்கணும்.
நீ டிக்டாக்கே வேணாம் எடுத்து ஏற கட்டுன்னு இப்போ சொல்லிட்டேன் நான் அதுக்கிட்ட. இப்போ அவன் வந்த அப்புறம் தான் அவன் கூட எடுத்தது ஒரு 2-3 டிக்டாக் எடுத்துருக்கு. அது நான் ஏசோ எங்களுக்கு கூட அதை பிடிக்கல ஐயா, என் பொண்ணு மனம் கெட்டு போய் இருக்குது, அது எதை செஞ்சுக்குவா, அப்பா அப்பா அது தூக்கு மாட்டிக்கு போச்சு, மருந்து குடிச்சு எல்லாம் காபந்து பண்ணேன் இவனால தான்.
எல்லாம் தூக்கு மாட்டிக்கும், எல்லாம் செய்யும். எனக்கு வாணாம் வாணான்னு சத்தியம் வாங்கினேன், நீ தற்கொலை பண்ணிக்கூடாது, அந்த ரெண்டு பிள்ளைக்கோசம் நீ வாழணும்னு. சரி நான் பண்ணிக்க மாட்டேம்மா சொல்லிச்சு ஐயா.
மகளை டிக்டாக்கில் ஆட வேண்டாம் என சொல்லியதாக சொல்கிறார் சுசீலா. ஆனால் ராஜேஸ்வரியின் நிறைய டிக்டாக்குகளில் உடனாடுவது சுசீலாதான். மகள் மேல் இருந்த பாசத்தில் சுசீலா செய்த சில விஷயங்கள்தான் ராஜேஸ்வரியின் வாழ்க்கையில் சிக்கலை ஏற்படுத்தியிருக்கிறது.
அவங்க அம்மாவால் தான் சார் முழுக்க முழுக்க அந்த பொண்ணு கெட்டு போனதே. அவங்க அம்மாவால் தான். அவங்க அம்மா சரியில்லாத கேரக்டர். இது எந்த வந்து இந்த காடாம்புலியூர்லேயோ பண்ருட்லேயோ இந்திரா நகரில் இப்போ அவங்க வீடு வாடகை இருக்குது அங்கேயோ எங்கே விசாரித்தாலும் அந்த பொண்ணோட அம்மா டைப் சரியில்லை. அப்படி இருக்கக்குள்ள நீ பொண்ணை நீ தானே நல்ல குடும்பத்தில் அவன் ஓடி போச்சு, அதை நீ தானே விட்டு தள்ளிட்டு நீ உன் வேலையை நீ பார்க்கணும். அந்த பொண்ணை உன் இடத்துல நீ சேர்த்தது தப்பு தானே.
கோயிலுக்கு போவோம், ஊர் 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 ஊராக கோயிலுக்கு தான். கோயிலுக்கு போவோம், பருவதமலைக்கு போவோம், அமாவாசைக்கு போவோம், கோயிலாக தான் சுற்றுவோம் ஐயா. மாசத்துல வந்து 10 நாள் தான் இருப்போம். கோயில் கோயில் கோயிலாக எந்தெந்த கோயிலாக என் பிள்ளைய கூட்டுன்னு போவோம். மன நிம்மதி இல்லாத இருக்கேன்னு கோயில் கோயிலாக தான் ஐயா சுற்றுவேன்.
கோயிலுக்கு போவதாக சுசீலா சொன்னாலும் மாலை போட்டு அவர்கள் டிக்டாக் தான் செய்திருக்கிறார்கள். பெரும்பாலும் அம்மாவும் மகளும் பேசிக்கவே கூச்சப்படும் விஷயங்களாகவே அது இருக்கிறது.
ஆத்தாள மோவலும் எந்த ஊரில் சார் நடிக்கிறாங்க? ரெண்டு பேரும் டிக்டாக்ல கட்டி பிடிச்சி கட்டி பிடிச்சின்னு நடிக்கிறாங்க. ஒரு பெத்தவ செய்வாங்களா ஏதாவது இந்த வேலையை? பெத்தவ செய்வாங்களா? உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, உனக்கு மூத்தார் இருக்காங்க, ஓப்படியா இருக்காங்க, உன் சனசாதி இருக்காங்க, ரெண்டு புள்ளியும் இருக்கு. அந்த புள்ளியில நினச்சி பார்த்துருக்கணும், இல்லை சனசாதி நினச்சி பார்த்துருக்கணும், இல்லை ஒரு மூத்தார் ஒரு இடம் போகிறாங்க வராங்க, இதே மாதிரி உன் தம்பி பாய் கொண்டாட்டி டிக்டாக்லாம் நடிக்குதாமா ஒருத்தவங்க கேட்டால் அது அசிங்கம் இல்லையா சார்?
சுசீலா மீது அரசல் புரசலாக நிறைய தவறான குற்றச்சாட்டுகள் இருக்கிறது. திருப்பூரில் 2 பிள்ளைகளை வேலைக்கு அனுப்பிவிட்டு தனியாக வாழ்பவர் பங்களா டைப் வீட்டில்தான் வாடகைக்கு இருக்கிறார். இதையெல்லாம் வைத்துதான் அவர் மீது பழி சுமத்துகிறார்கள்.
நான் நேரடியாக கேட்டேன் சார், தப்பான பொன்மேட்டி நீனு, உன் பொண்ணு வந்து நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணிக்கிச்சு, அது வாழ்க்கையை நீ பார்க்கணும். நீ எப்படியோ உன் பொண்ணை உன் இடத்துக்கு வர வைக்கக்கூடாது, நீ உன் பொண்ணை எங்கள் கூட நீ அனுப்பி வையின்னு நான் சொன்னேன்ல சார். நல்ல ஒரு குடுத்தனம் பண்ணுற பொண்ணாக இருந்தா இந்தா உன் நாத்தனை வந்து கூப்பிடுது, நீ எழுந்து போ அப்படின்னு நீ சொல்ல வேண்டியதானே.
குமரவேல் வீட்டார் சொல்வது போல் மகளின் வாழ்க்கையிலிருந்து ஒதுங்கி இருந்திருக்கலாம் சுசீலா. ஆனால் அவர் அப்படி செய்யவே இல்லை. இதனால் நம் மனைவியும் தடம் மாறிவிடுவாரோ என்று பயந்திருக்கிறார் குமரவேல்.
அவனுக்கு என்ன என்னன்னா அவன் வந்து அவனை விட்டு நான் பிரிச்சிருவேன்னா ஐயா. எப்போ பார்த்தாலும் சொல்லுவான், உங்கள் அம்மா அப்பா என்னை விட்டு பிரிச்சுட்டு போகிறாங்க, உன்னை விட்டு என்னால் இருக்க முடியாது ராஜி, நான் உன்னை அப்பயும் நான் செத்துருவேன், நீ நானும் செத்துருவோம் தான் சொல்லுவான் அடிக்கடிக்கு. அப்போ என் பொண்ணை சேர்த்தவன் இவன் ஏன் உயிரோட இருக்கான்?
ராஜேஸ்வரி தன்னை விட்டு பிரிந்து போய்விடுவாரோ என பயந்த குமரவேல் அவரை கொலை செய்திருக்க மாட்டார் என்கின்றனர் உறவினர்கள். ஆனால் கைது செய்யப்பட்ட குமரவேலோ தான் தான் கொலை செய்ததாய் ஒப்புக்கொண்டிருப்பதாய் சொல்லப்படுகிறது. அவர்களின் 4 வயது மகன் அதை பார்த்து சாட்சி சொன்னதாகவும் சொல்லப்படுகிறது. இப்போதும் 2 குடும்பங்களும் சண்டை போட்டுக் கொண்டே இருக்கின்றன. ராஜேஸ்வரியை யார் கொலை செய்தார், அன்று நடந்தது என்ன என்று எல்லோரும் விதவிதமான கதைகள் சொல்கிறார்கள். இப்போதும் அவர்களிடம் வெறுப்பு மட்டும்தான் இருக்கிறது.
அனாதைகள் போல் நிற்கும் அந்த இரண்டு பிள்ளைகளைப் பற்றி அவர்கள் எதுவுமே சொல்வதில்லை. இன்று பிள்ளைகள் சுசீலாவிடம் இருக்கிறது. நாளை குமரவேல் வெளிவந்த பின் குழந்தைகளை கேட்டு சண்டையிடலாம். அப்போது குழந்தைகள் வேறு இடம் மாறலாம். இன்னும் எத்தனை இடம்தான் அந்த பிஞ்சுகள் மாறிக்கொண்டே இருக்க வேண்டுமோ தெரியவில்லை.
தூங்கிக்கிட்டு இருந்த ராஜேஸ்வரி மேல ஒரு பெரிய குளவிக்கல்லை தூக்கி போட்டு கொன்னிருக்கார் குமரவேல். அதுக்கு அவர் காரணம் சொன்னது ராஜேஸ்வரிக்கு மற்ற ஆண்களோட தொடர்பு இருக்கு அப்படிங்கிறது தான். ஆனா இங்க குமரவேல் வீட்டுக்கே வரதில்லை. அது மட்டும் இல்லாம ஒரு திருநங்கையோட தொடர்பு இருக்குன்னு கூட குற்றச்சாட்டுறாங்க. இது எல்லாமே கவனிக்க வேண்டியிருக்கு. கொலைக்கு பின்னாடி உள்ள உண்மையான காரணம் சீக்கிரத்தில் தெரிய வரும். மீண்டும் நாளை சந்திப்போம். இது கண்ணாடி பாட் அரசன் சோப்ஸ் மற்றும் ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை.